இப்போ நூல் என்றால் அது பிறவிப்பிணி மருந்தாக இருக்க வேண்டும். அதான் நூல். அப்போ அந்த நூலில் சில பக்தி நிறைய பொத்து போதிக்கிறது. அந்த சொற்கள் பிறவிப்பிணிக்கு மருந்தாகும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரணும். கற்றிலராயினும் கேட்க வள்ளுவன் சொல்வான். எனைத்தானும் நல்லவை கேட்கன்னா ஒருவன் பேசும்போது நல்லது கெட்டது உணர்கின்ற அறிவு உள்ளவன் அது புரியுது. சிறிதாக இருந்தாலும் நல்லவை கேட்கன்னா எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும், பெருமைக்குரிய தரணும். அப்போ அவன் சொற்கள் வந்து பிறவி பிணிக்கு மருந்தாக அமைய வேண்டும். அப்படி நூல்களே வந்து சில எளிய முறையில் தரப்பட்டுள்ளது. அது திரும்ப திரும்ப அந்த நூல் என்ன என்றால் ஞான திருவடி. நமக்கு ஞானத்தை தரக்கூடிய திருவடி, நன்மையை தரக்கூடிய திருவடி, பாவத்தை நீக்கும் திருவடி, பண்பை வளர்ப்பும் திருவடி. அதுபோன்ற அந்த திருவடியை திருவடி ஞானம், ஞான திருவடி, திருவடி ஞானம், ஞான திருவடி. அப்போ ஞான திருவடி பெற்றிருக்கிறான். ஞான திருவடியை பற்றி இந்த நூல் பேசப்பட்டிருக்கு. ஞானம் பெற்றவன் என்றாலே மும்மலமற்றவன், புரிஞ்சுக்கணும். ஞானம் என்றாலே காமத்தை பற்றி அறிந்தவனாக இருக்க வேண்டும் ஞானம். அரும்பயனாயும் அறிவினார் சொல்லார் பெரும் பயனார். என்னைத்தாயும் நல்ல நூல், நல்ல கருத்து கேட்க வேண்டும். அதில் இருக்க அந்த பக்தி நேற்று தான் சொல்லியிருக்கணும். அதில் இங்கே பேசுறது அப்படியே நூலாக வந்திருக்கலாம். இப்போ எங்கள் பேச்சை நான் பல ஜென்மத்தில் ஆசானுக்கு தொண்டு செய்திருக்கிறேன். ஆசான் தொண்டு செய்ததில் எனக்கு உணர்த்தி இருக்கிறார், உணர்த்தினார். தலைவன்ட்ட கேட்டேன், முன் ஜென்மத்தை கேட்டிருக்கிறேன். நான் என்ன கடையனாகி என்னையும் பொருட்டாக மதித்து அருள் செய்யும் என்று கேட்டிருக்கிறேன். உன் திருவடிக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு எனக்கு தர வேணும் என்று கேட்டேன். அந்த கேட்ட வேண்டுகோள் அதுதான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்.